நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, பார்க்கவே சும்மா கண்ணுப்படக்கூடிய வகையில் நச்சுன்னு இருக்குங்க கிடாரி. நல்லா தரமான கிடாரி. நல்லா ரெட்டின் ஜெர்சியில் தக்காளி பழம் போல் சும்மா தலை தலைன்னு இருக்குங்க கிடாரி. நல்ல வளர்ப்பில், நல்ல உடம்பு வெயிட்டில் சூப்பரான கிடாரிங்க. நல்ல உடம்பு உருண்டையில் இருக்குதுங்க. அருமையான வளர்ப்பு. வளர்ப்புனா இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. நல்லா தரமான கிடாரி, நச்சுன்னு இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா நான்கு பல்லுங்க. கிடாரி பார்த்தீங்கன்னா தலையீத்து இப்போது வந்து சினையாக இருக்குங்க. கன்று போட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு இருபது நாள் முழுசான டைம் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து மடி வைக்கும். உடம்பு பாருங்கள், நல்லா அகலம், நல்லா டபுள் பாடியில் இருக்குங்க. நல்லா ரெட்டை முதுகில் நல்லா அகலக்கட்டில் இருக்குதுங்க கிடாரி. சுழியை பொறுத்த வரைக்கும் நெத்தி சுழியாக இருக்கட்டும், முதுகு சுழியாக இருக்கட்டும், கரெக்டான சுழி, ராஜா சுழி இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்குங்க. அதே போல் காம்போலம் பாருங்கள், மடி செட்டு பாருங்கள், நல்லா புது மடி வந்து ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வந்து இருபது நாள் டைம் இருக்குது. நல்லா நரம்பு தாரையிலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குங்க. தலைச்சங்கத்துலேயே அவ்வளோ ஒரு அருமையாக நல்ல உடல் வளத்தோட நல்ல உடம்பு நல்ல பாடி வெயிட்டில் இருக்குங்க. பார்க்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்குது கிடாரி. நாலு பல்லு தலைச்சங்கத்தில் இந்த அளவுக்கு கிடாரி இருக்குதுன்னா இன்னும் இன்னும் ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க கிடாரி. குணத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். வால் தோரணை வந்து பாருங்கள், கீழே தரையை கூட்டிகிட்டு இருக்கோம். நல்ல வால் தோரணை, ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கிடாரிங்க. பார்க்குறதுக்கு ஒரு நடையில் பார்த்தோம் அப்படின்னாவே ஒரு குதிரை நடந்து வர மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ஒரு அம்சமான கிடாரிங்க. நான்கு பல்லு தலையீத்து. இந்த கிடாரி கண்ணு போட்டுச்சு அப்படின்னாக்கா தலையீத்தில் இந்த கிடாரியோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நேரமும் சேர்த்தி ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் பால் அளவு தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா மடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடாரிக்கு அரை வரைக்குமே மடி வைக்கும். இப்போவே வந்து பாருங்கள், அரை வரைக்கும் மடி எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து முன்னும் பின்னும் பார்த்தீங்கன்னா சரிக்கு சரியாக சதுர மடியில் உட்காருங்க. ஃபுல்லாக மடி வரும்போது செம்மையாக இருக்கும் கிடாரி பார்க்குறதுக்கு. பன்னெண்டு லிட்டர் கறவெல்லாம் ரொம்ப சாதாரணமாக அது கறக்கும். ஏன்னா இன்னும் வந்து இருபது நாள் டைம் இருக்குங்க. அரை வரைக்குமே பாருங்கள் நல்லா சூள் எடுத்துகிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து மடி வைக்கக்கூடிய கிடாரி. கண்டிப்பாக பன்னெண்டு லிட்டருன்றதெல்லாம் சாதாரணமாக கறக்கும். நல்ல ரெட்டின் ஜெர்சியில் நல்ல வளர்ப்பில் நல்லா ஒரு ரத்த செவலையில் சூப்பரான ஒரு கிடாரியாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கிடாரி வந்து ரொம்ப ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும். கட்டுத்தரையில் ஒன்றே ஒன்று இருந்தாலும் நச்சுன்னு அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பொருத்தமானதுங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை பொறுத்த வரைக்குங்க ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும்தாங்க விலை வந்து சொல்லிருக்குது. அதுலேருந்து கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து கொடுத்துடலாம். கிடாரி பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி பாலாஜியிடம் இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து கொடுத்துர்லாம். நல்லா தரமான கிடாரி, நச்சுன்னு இருக்கும் கிடாரி. கொண்டு போய் கட்டுத்தரையில் கட்டினாலும் இவ்வளோ உடம்புல பார்க்குறதுக்கு நல்லா தோரணையாக இருக்குங்க. ஒன்றே ஒன்றுனாலும் நச்சுன்னு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.